மாட்டி வீட்டுல ஒரு எலி ரொம்ப நாள தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தது அதை எப்படியாவது புடிச்சிருந்த கூண்டுக்குள்ள ஒரு துண்டை குத்தி வச்ச ஒரு ஒன்பது மணிக்கு சத்தம் கட்டுச்சு எலி மாட்டி சரி இருக்கட்டும் காலையில எந்த காட்டு பக்கத்துல அந்த தேங்காய் துண்டை அதை நக்கி கூட பாக்கலங்க எப்படி வச்சானோ அது அப்படியே இருந்துச்சு ராத்திரி முழுதும் உள்ளதான் இருந்துச்சு அந்த தேங்காய் துண்டை திங்கலாம்ல அதுக்கு மரண பயம் வந்துட்டு அதனால தேங்காய் துண்டை திங்கிறதுக்கு மனசு வரல அதுக்கு தேங்காய் துண்டை விட நம்ம உயிர் பிழைச்சா போதும் அது இருந்துச்சு அதே மாதிரிதாங்க காசு பணத்தை சேர்த்து வச்சவங்க கடைசி காலத்துல ஒன்னே அனுபவிக்க மாட்டாங்க லட்ட பாட்ட உடனே வாயில எச்சு ஓடும் ஆனா டாக்டர் சொன்னது ஞாபகத்துக்கு வரும் லட்ட திண்டாத சுகர் ஏறி போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆசைப்பட்ட ஒரு லட்ட திண்ட முடியல காசு பணம் இருந்து என்ன செய்ய கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா